கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பொதுவாக பித்அத் சம்பந்தமாக நான் சொன்ன அடிப்படைகள் எல்லா உலமாக்கள் மத்தியிலும் அங்கீகரிக்கப்பட்டதாக இருந்தாலும் மார்க்க அறிஞர்களில் சிலர் பித்அத்தில் நல்லது இருக்குது, நல்ல பித்அத்தை செய்யலாம் என்கிற கருத்தை மக்கள் மத்தியிலே சொல்லி வருகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குல்லு பித்அத்தின் லலாலா, எல்லா பித்அத்துக்களும் வழிகேடு என்று சொல்லியிருக்கும் போது அந்த வழிகேட்டில் நல்லது இருக்கிறது என்கிறது பொருத்தமான ஒரு முடிவாக இருக்காது என்பதை நாம் புரிய வேண்டும். இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இது சம்பந்தமான அழகான ஒரு கருத்தை சொல்கிறார்கள். மன் இப்தத ஃபில் இஸ்லாமி பித்அத்தன், யார் இந்த இஸ்லாம் மார்க்கத்தில் ஒரு பித்அத்தை உருவாக்கி பக்கத்து ரஆஹா ஹசனா, அதை நல்லதாக காண்கிறானோ, ரசூலுல்லாஹ் செய்யாத ஒன்றை செஞ்சிட்டு ரசூலுல்லாஹ் காட்டாத ஒன்றை நடைமுறைப்படுத்தி கொண்டு இது நல்ல விஷயம்தானே என்று சொல்கிறான் என்றால் அதனுடைய அர்த்தம் என்ன என்றால் பக்கத்து ஜாம அன்ன முஹம்மதன் கத் ஹானர் ரிசாலா, அவன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தூதுத்துவ பணியில் துரோகம் செய்து விட்டார்கள் என்று சொல்கிறான். எங்களுக்கு சொர்க்கம் போற எல்லா வழியும் ரசூலுல்லாஹ் காட்டல, நல்ல விஷயத்துல சிலதை எங்களுக்கு காட்டி தராம போயிட்டாங்க என்று அல்லாஹ்வுடைய தூதர்ல குறை சொல்கிறான். அதே நேரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயிரோடு இருக்கும் போது அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், இன்றைய தினம் உங்களுடைய மார்க்கத்தை நான் பூர்ணப்படுத்தி விட்டேன் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். இது வந்து பித்அத்தில் நல்லது இருக்குது என்று சொல்றது மார்க்கம் பூரணமாகவில்லை என்கிற ஒரு சிந்தனையை கொடுக்குது. இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி திரும்பவும் சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் எது தீனாக இருந்ததோ அதுதான் இன்றைக்கும் தீன், அதுதான் இன்றைக்கும் மார்க்கம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் எது மார்க்கமாக இருக்கலையோ அது இன்றைக்கு மார்க்கமாக இருக்க முடியாது. நீங்க செய்யக்கூடிய வழிபாட்டை பாருங்க, இது ரசூலுல்லாஹ் காலத்துல தீனாக பின்பற்றப்பட்டுச்சா இல்லையா? அப்ப இன்றைக்கு அது எங்களுக்கு மார்க்கமாகிறதுக்கு வழி இல்லை. நீங்க ஒரு கொள்கையை ஏற்றுக்கொள்றீங்க, இந்த கொள்கை ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல இருந்துச்சா, நபியா சஹாபாக்களிடத்துல இந்த கொள்கை போதிக்கப்பட்டிருந்துச்சா என்று பாருங்க. அந்த கொள்கை ரசூலுல்லாஹ் காலத்துல சஹாபாக்களுடைய காலத்துல இல்லாத ஒரு கொள்கை என்று சொன்னா இன்றைக்கு வந்துட்ட வந்த ஒன்று மார்க்கமாக ஆக முடியாது. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இல்லாத ஒன்றை நல்லது என்கிற அடிப்படையில நாம் செய்வது வந்து பிழையான ஒரு போக்கா இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்ததுதான் நூறு வீதம் நன்மையானது. சாதாரணமாக இதுல நாங்க பார்க்கிறது இபாதத் என்று சொன்னால் கட்டுப்படுதல்ங்கிறது. கட்டுப்படுறவனுக்கு வந்து புதுசா உருவாக்குறதுக்கு அதிகாரம் கிடையாது. எது சொல்லப்பட்டதோ எப்படி செய்யப்பட்டதோ அப்படியே செய்யறதுதான் கட்டுப்படுறதுங்கிறது. நாங்களாக வந்து ரசூலுல்லாஹ் இப்படி செஞ்சிருக்கிறாங்க அதோட இன்னொன்றை சேர்ப்போம் என்று வந்தால் அது வந்து மார்க்கத்தில் அனுமதிக்கப்படாது. உதாரணமாக அதான் சொல்வது ரசூலுல்லாஹ் காட்டி தந்ததுதான், சலவாத்தும் ரசூலுல்லாஹ் காட்டி தந்ததுதான். பாங்குக்கு முன்னால சலவாத்து சொல்லணும்ங்கிறது நாங்க உருவாக்கணும். பாங்கும் ஆதாரத்துக்கு உரியது.
பாங்குக்கு சலவாத்து சொல்றது மார்க்கத்துல உள்ளது. நாங்க பாங்கு சொல்ல முந்தி சலவாத்து சொல்லித்தான் பாங்கு சொல்வோம்னு சொன்னா இது புதுசானது. இந்த இந்த மாதிரி பிரச்சனை வரும்போது பாங்குக்குரிய ஆதாரத்தையும் சலவாத்துக்குரிய ஆதாரத்தையும் சொல்லுவாங்க. ரெண்டுமே தனித்தனியா இபாதத்து, ரெண்டை ஒண்டா சேர்க்கறதுக்கு வந்து அதுக்குரிய ஒரு வழிகாட்டல் எங்களுக்கு இல்லை என்றால், அதற்குரிய ஒரு ஆதாரம் எங்களுக்கு இல்லை என்று சொன்னால் அது பித்அத்து, மார்க்கத்தில் புறக்கணிக்கப்பட வேண்டியது. செஞ்சா எந்த நன்மையும் கிடைக்காது. ஆனால் அப்படி செஞ்சோம் என்று சொன்னால் ரசூலுல்லாஹ்வுடைய வழியை புறக்கணித்ததற்காக, அவரை பின்பற்றுதல் என்கிறதை நம்ம விட்டோம் என்கிறதுக்காக அதற்கு தண்டனையும் இருக்குது. இது இதுதான் மதங்கள் சீர்குலைந்ததற்கு, இதுக்கு முன்னால வந்த மதங்கள் மாற்றப்பட்டதுக்கு காரணமாக இருந்துச்சு என்கிற அடிப்படையை புரிந்து கொண்டு சிறுக்கை விட்டும் பித்அத்தை விட்டும் முற்றாக விலகி தூய்மையான ஒரு இஸ்லாமிய வாழ்க்கையை முன்னெடுப்பதற்கு முயற்சி செய்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அதற்கு எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தௌவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.